ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஆச்சாரியாளுடைய அவதார உற்சவத்தை முன்னிட்டு தெய்வத்தின் குரலிலே இருந்து சௌந்தர்ய லஹரி சிந்தித்து கொண்டு வருகிறோம். இப்போ கிரீடம், கேசபாரம், பகுடு, முன்னுச்சி மயிர், லலாட்டம், புருவம் அப்படின்னு மேலிருந்து கீழ் வரிசையாக சொல்லிக்கொண்டே வருகிறார். அடுத்தபடியாக அம்பாளுடைய நேத்திரத்துக்கு வரார். இப்போ யாருக்குமே பார்த்திங்கன்னா கண் தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்ம கொஞ்சிற போது, சீராட்டுகிற போது கூட என்ன சொல்லுவோம்? என் கண்ணே, என் கண்மணியே அப்படின்னு தான் சீராட்டுகிறோம். யாரையாவது பார்த்து காதே, மூக்கே அப்படிலாம் நம்ம சொல்ல மாட்டோம். கிருபா கடாட்ச பிரபாவத்துக்கு பேர் போன அம்பாளுக்கு கண்களை வைத்தே பேர்கள், திவ்ய நாமாக்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, நீலாயதாட்சி, அஞ்சனாட்சி அப்படின்னு. தமிழில் பார்த்திங்கன்னா வடுவகிர் கண்ணம்மை, வேர்க்கண்ணி அம்மை, வேணடுங்கண்ணி அம்மை அப்படின்னெல்லாம் அம்பாளுக்கு கண்களை வைத்தே பல திருநாமங்கள். இப்போது ஸ்லோகம் 48 அம்பாளுடைய மூன்று நேத்திரங்களை பற்றி ரொம்ப அழகாக சொல்லுகிறார். அஹஹ சுதே சவ்யம் தவநயனம் அர்காத்ம கதையா த்ரியாமம் வாமம் தே ஸ்ருஜதி ரஜனி நாய கதையா திருத்தீயா தே திருஷ்டிஹி தரதலித ஹேமாம்புஜருச்சிஹி சமாதத்தே சந்தியாம் திவச நிசயோ அந்தரச்சரீம். அம்பாளின் வல இடக்கண்கள் நீலோத்பலங்கள் போல கருவண்டு மாதிரியான விழிகளோடு பிரகாசிப்பவை. இந்த ரெண்டு கண்ணுக்கும் நடுவில் உள்ள லலாட்ட நேத்திரம், அதாவது நெற்றிக்கண், இதற்கு வித்தியாசமாக உருக்கிவிட்ட தங்கம் போன்று சிவப்பாக இருக்கிறது. அது அக்னி நேத்திரம். ஈஸ்வரன் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணை திறந்தாலே ஜுவாலை என்று நாம் எல்லாம் படித்திருக்கிறோம். தீயாகச் சிவந்தது நெற்றிக்கண். மன்மதனை சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்களால் தான் எரிச்சார். அதனால் சிவபெருமானுடைய நெற்றிக்கண் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடும். கரு கரு என்று விழிகள் மற்ற இரண்டில் ஓடினாலும் இந்த இட வல நயனங்களே சந்திர சூரிய ஸ்வரூபமாகும். புருஷ சூக்தத்தில் மாத்திரம் பரமபுருஷனுடைய மனசிலிருந்து சந்திரனும் கண்ணிலிருந்து சூரியனும், சூரியன் மட்டும்தான், வாயிலிருந்து அக்னியும் உண்டானதாக சொல்லி இருந்தாலும் மீதி எல்லா சாஸ்திர புராணங்களிலும் பரமாத்மாவுடைய வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், லலாட்ட நேத்திரம் அக்னி அப்படின்னு தான் பெரும்பாலும் வருகிறது. சூரியன் உள்ளபோது பகல் வேலை உண்டாகிறது. இதைத்தான் இந்த ஸ்லோகத்துடைய முதல் வரியில சொல்றார். உன் வலது கண் தவ சவ்யம் நயனம். போன ஸ்லோகத்தில் சொன்ன சவ்யம் என்ற வார்த்தையே இங்கே வலது என்பதற்கு வந்திருக்கிறது. அப்போ சூரியனாக இருக்கக்கூடிய தன்மையினால் அர்க்க அப்படின்னா சூரியன், ஆத்ம கதையா அவனுடைய தன்மையை கொண்டிருப்பதால், அஹ பகலை, சுதே பிறப்பிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அகன் அப்படின்னா பகல், டே டைம். அகர்நிசம் அகோராத்திரம் அப்படின்னா பகலரவு பூராவும்னு அர்த்தம். உன் வலது நயனம் சூர்யாத்மகமாக இருப்பதால் பகலை பிறப்பிக்கிறது. அடுத்து ரெண்டாவது வரியில சொல்றார், தேவாமம் என்பதோடும் நயனம் என்பதை தெரிவித்து கொண்டு உன்னுடைய இடது நயனம் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். ரஜினி நாயகதையா, ரஜினி என்கிற இரவுக்கு நாயகனாக சந்திரனாக இருக்கும் தன்மையால் திரியாமம் ஸ்ருஜதி இரவை சிருஷ்டிக்கிறது. ஒரு நாளுக்கு 8 யாமம், 8 ஜாமம் என்பது இதைத்தான். அதில் பகல், உஷக்காலம், சந்தியா காலம் போக நல்ல இருட்டு வேலையாக இருப்பது 3 யாமங்கள், 9 மணி நேரம்தான். அதனால் ராத்திரி வேலைக்கு திரியாமா அப்படின்னு பேர். உன் இடது நயனம் சந்திராத்மகமாக இருப்பதால் இரவை பிறப்பிக்கிறது. இரவிலே சந்திரனுக்கு தான் ஆட்சி. திருத்தீயா தே திருஷ்டிஹி, மூன்றாவதாக உனக்கு உள்ள நேத்திரம் இடது வலது தவிர நெற்றிக்கு குறுக்கே இருக்கிறதே அந்த நேத்திரம், அது எப்படி இருக்கான்? தர தளித்த, இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வாயை திறந்து மலர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பூவின் அழகோடு இருக்கிறது. அதற்கு வேற என்ன விசேஷ லட்சணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேமாம்புஜ ருச்சிஹி, செம்பொற்றாமரை போல் ஜொலிக்கிறது. ஹேம அம்புஜம், பொன் தாமரை. இப்போ மீனாட்சி ஆலயத்தில் பொற்றாமரை குளம் இருக்கிறது. ஸ்வர்ண புஷ்கரணி, ஹேம புஷ்கரணி என்று அதை சொல்லுவார்கள். அம்பாளுடைய லலாட்ட நயனமே பொற்றாமரையாகத்தான் இருக்கிறதா. மூசா கோல்ட் என்கிற மஞ்சள் பொன் கிடையாது, நல்ல ரோஸ் மெருகு ஏற்றி அந்த சிவப்பு கலந்த சவரனான அந்த செம்பொன். இப்போ பரமாத்மாவின் வல இட கண்கள் முறையே பகல் வேலை ராவேளைகளை உண்டு பண்ணுவதாக பல பேர் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய ஆச்சாரியால் அதோடு புதிதாக ஒன்று சொல்லியாக வேண்டுமே. மற்றவர்கள் லலாட நேத்திரக்கு ஒரு வேலையும் சொல்லாமல் விட்டுவிட்டார்கள். அதைத்தான் ஆச்சாரியால் நூதனமாக சொல்லிவிடுகிறார். இந்த சிவந்த நெற்றிக்கண்ணானது திவச நிசையோ, பகலுக்கும் இரவுக்கும், அந்தரச்சரீம் நடுவிலே வருவதான சந்தியாம் சந்தியா காலத்தை சமாதத்தே அழகாக உண்டாக்குகிறது. திவசம் அப்படின்னா பகல். ஆனால் பொதுவாகவே இரவை விட்டு விட்டு பகலுக்கு மாத்திரமேயான வார்த்தைகளான தினம், திவசம், தமிழ் நாள், இங்கிலீஷில் டே ஆகிய எல்லாமே இரவும் சேர்ந்த ஒரு முழு நாளையே, அதாவது 24 மணி நேரத்தை குறிப்பிடுவதாகி விட்டன.
பகலில் தான் நமக்கு வியாபாரம், ராத்திரி ஒன்றும் தெரியாமல் தூங்கி போய் விடுகிறோம் என்பதால் இப்படி விசேஷம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்டு, இரவிலே வேலை செய்யக்கூடிய காலமாக மாறி இருக்கிறது. இப்போ தவசம் என்கிறோமே, அது திவசம்தான், பித்திருக்களுக்கான தினம் அப்படின்னு அர்த்தம். இப்போ பகலையும் ராவையும் சொல்லிவிட்டு சந்தியா காலத்தை விடலாமா? அதனால் பகலிலும் மரணம் கூடாது ராவிலும் கூடாது என்று வரம் கேட்ட ஹிரண்யகசிபுவை சந்தியா காலம் என்று ஒன்று இருப்பதை சாமர்த்தியமாக பிரயோஜனப்படுத்தி கொண்டே தான் பகவான் தீர்த்து கட்டினார். இப்போ ரா முடிந்து பகல் வரும் முன்னாடி ஒரு சந்தி, பகல் முடிந்து இரவு வருவதற்கு முன் ஒரு சந்தி அப்படின்னு ரெண்டு முறை வருகிற இந்த பிராத சந்தியா, சாயம் சந்தியா காலங்கள் தான் இயற்கையாகவே மனசை பரமாத்மாவிடம் லயிக்க பண்ணுகின்றன. சந்தியாவந்தனம் தானே நம்முடைய மத அனுஷ்டானங்களுக்கு பேக்போனாக இருக்கிறது. அந்த காலத்தை விடலாமா? அப்போ அம்பாளுடைய வலது இடது நேத்திரங்கள் பகலையும் இரவையும் உண்டாக்கினால் இந்த நேத்திரங்களுக்கு மத்தியில் உள்ள நெற்றிக்கண் இந்த ரெண்டு வேளைகளுக்கு மத்தியில் உள்ள சந்தியா காலத்தை சிருஷ்டிக்கத்தானே வேண்டும். அந்தி சந்தி ஆகாசத்துடைய சிவப்பு மாதிரியே இந்த நெற்றிக்கண்ணின் கலரும் பொற் சிகப்பாக இருப்பதனால் அதுதான் சந்தியா காலத்தை பிறப்பிக்கிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. அம்பாள் காலஸ்வரூபிணி என்பதை இந்த ஸ்லோகத்தில் அவள் கண்களை கொண்டே விளக்கியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதை சிருஷ்டிப்பதோடு அம்பாளுடைய கண்கள் நின்றுவிடவில்லை. லோகத்தின் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களை செய்யும் திரிமூர்த்திகளையே அவைதான் சிருஷ்டிக்கின்றன அப்படின்னு இன்னொரு ஸ்லோகத்தில் 53வது ஸ்லோகத்தில் சொல்லுகிறார். அங்கே சிவப்பு கண் என்று ஒன்றை தனியே பிரிக்காமல் எல்லா கண்களிலும் பொதுவாக உள்ள செவ்வரிகள், வெள்ளை விழி, கருப்பு விழி என்கிறவைகளுடைய மூன்று வர்ணங்கள் முறையே ரஜசு, சத்துவம், தமசுங்கிற மூன்று குணங்களுக்கு ஆசிரியமாக இருப்பதாகவும், இவற்றிலிருந்தே பிரளயத்துக்கு பிற்பாடு மறுபடி பிரபஞ்ச வியாபாரம் ஏற்படுவதற்காக அவள் ரஜோமய பிரம்மா, சத்துவ பிரதான விஷ்ணு, தமோமூர்த்தியான ருத்ரன் மூவரையும் படைத்து அவர்களாலே படைப்பு, காப்பு, அழிப்பு முதலியவற்றை செய்வதாகவும் சொல்லுகிறார். அப்போது இங்கே அழிப்பு வேலையை சொன்னாலும் இன்னொரு இடத்துல ஸ்லோகம் 55 சாட்சாத் தாயாக இருக்கப்பட்ட அம்பாள் சம்ஹாரத்தை பிரளயத்தை உண்டாக்குவதாக சொல்வதா அப்படின்னு அவருக்கு தோன்றி விடுகிறது. அதனால் சொல்லிட்டார், நீ கண்ணை மூடினால் லோகம் அழியும், திறந்தால் மறுபடி உதயமாகிவிடும். இப்போது உதயமாய் உள்ள உலகம் அழியக்கூடாது என்று உன் தாயுள்ளம் நினைக்கிறது, அதனால் நீ கண்ணை கொட்டாமலே இருக்கிறாய் அப்படின்னு சொல்றார். ஏன்னா தேவர்கள் பார்த்தீங்கன்னா கண் கொட்ட மாட்டார்கள் அப்படிங்கிறது பிரசித்தம் இல்லையா? நலன் மாதிரியே இந்திரன் முதலான தேவர்கள்லாம் வேஷம் போட்டுக்கொண்டு ஸ்வயம்பரத்துக்கு வந்தப்போ நிஜ நலன் மட்டும் கண்ணை கொட்டியதாலும் அவனுடைய கால் மட்டும் பூமியில் பட்டதாலும் தான் தமயந்தி அவனை அடையாளம் கண்டு கொண்டு மாலை போட்டாள் அப்படின்னு நாமெல்லாம் அந்த கதைகளில் படிச்சிருக்கோம். அப்போ அம்பாளுக்கு இமை கொட்டு இல்லாததற்கு காரணம் கொட்டினால் லோகம் அழிந்து விடுமே அப்படின்னு அவள் நினைப்பது தான் என்று ஆச்சாரியால் ரொம்பவும் அழகாக மாத்ரு ஹிருதயத்தை ரசித்து சொல்லுகிறார். முக்குண ஆசிரியமாக அம்பாளின் கண்களில் உள்ள மூன்று வர்ணங்களை பற்றி இன்னொரு விதமாக வேற ஒரு ஸ்லோகத்தில் 54ல் வர்ணனை பண்ணுறார். கங்கை வெளுப்பான நதி, வெள்ளை சிவனின் முடியிலிருந்து வருகிற வெள்ளை நதி, யமுனை கருப்பான நதி, காளம் அப்படின்னா கருப்பு, காளமேகம் என்கிற மாதிரி. இப்போ யமுனைக்கு காளிந்தி அப்படின்னு பேர். கிருஷ்ண சம்பந்தம் உள்ளது அது. கிருஷ்ணன் என்றாலே கருப்பன் அப்படின்னு தான் அர்த்தம், கருப்பாக இருக்கக்கூடியவர். இந்த ரெண்டோடு சரஸ்வதி என்பதாக கண்ணுக்கு தெரியாமல் அந்தர்வாகினியாக, அண்டர் கிரவுண்ட் கரண்டாக ஒரு நதி சேர்ந்து பிரயாகையிலே திரிவேணி அப்படின்றோம். ஆச்சாரியால் சரஸ்வதியை விட்டு விட்டு சோனா என்ற நதியை சேர்த்து கொள்ளுகிறார். காரணம் அதுதான் சிவப்பு நதியாக இருப்பது. சோனம் என்றாலே சிகப்பு. இப்போ அருண சிவப்புக்கு சோனம் என்றும் பெயர். கங்கை சிவன், யமுனை விஷ்ணு என்றால் சோனம் அம்பாள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அம்பாளின் செல்லப்பிள்ளை விக்னேஸ்வரன். சோனா நதியில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வர ஸ்வரூபமான சிவப்பு சோனபத்ர கல் கிடைக்கும். சோன் என்று சொல்லுகிற இந்த சோனா நதியில் ஆச்சாரியாலாகிய பரமாச்சாரியாலே மூழ்கி நிறைய சோனாபத்ரம் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு இந்த இடத்துல தன்னுடைய குறிப்பு அழகாக சொல்கிறார். இப்போ அம்பாளின் கண்ணில் வெள்ளை மொழி, கருப்பு மொழி, செவ்வரி என்று மூன்று இருப்பது கங்கை, யமுனை, சோனை என்கிற மூன்று புண்ணிய தீர்த்தங்களுடைய சங்கமமாக இருக்கிறது. அதனால் பாபமே இல்லாமல் அனகமாக இருக்கிறது. அகம் பாபம், அனகம் பாபமே இல்லாத பரம நிர்மலம். அப்போ இப்படிப்பட்ட சங்கமத்தை கொண்டதான அம்பாளின் திருஷ்டி நம் பாபத்தை போக்கி நம்மை பவித்திரப்படுத்தட்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுகிறார். பவித்ரி கர்த்தூம் நக என்று இங்கேயும் வழக்கம் போல நக போட்டு நம்மை பவித்திரமாக்கட்டும் என்று எல்லோருக்காகவும் ஒரு யூனிவர்சல் பிரேயராக பண்ணுகிறார் பரம பவித்திரமான நம்முடைய ஆச்சாரியாள். அப்படி அம்பிகையுடைய இந்த மூன்று திருக்கண்களும் என்னென்ன செய்கிறது அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்கிறார். அப்போது சூரியன் சந்திரனாக இருக்கிறது, அக்னியாக இருக்கிறது, பகலாக இருக்கிறது, இரவாக இருக்கிறது, சந்தியா காலமாக இருக்கிறது. முக்குணங்களிலே இருந்து சத்துவரஜ தமோ குணங்கள் மூலம் மும்மூர்த்திகளையும் சிருஷ்டித்து படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய தொழில்களை செய்கிறது.
தேவி நமக்காக கண் கொட்டாமல் இருக்கிறாள் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல ரொம்ப அழகாக பரமாச்சாரியால் நமக்கு விளக்குறார். இப்போது அம்பாள் எப்பேற்பட்ட காருண்யமானவள் அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு ரொம்ப அழகாக தெரிகிறது. அப்பேற்பட்ட அந்த கருணா கட்டாட்சியான காமாட்சியான லலிதா மகாதிரிபுர சுந்தரியுடைய அனுகிரகம் இந்த சுக்கிரவாரத்திலே நம் அனைவருக்கும் கிட்ட வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு தேவியுடைய திருக்கண்களை எப்போதும் நாம் தியானம் செய்ய வேண்டும். அந்த கண் பார்வை நம்மேலும் பட வேணும்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.